உத்தரப்பிரதேசத்தில் நண்பர்களிடம் ஐநூறு ரூபாய் பெட் கட்டி ஆற்றில் குதித்த இளைஞர் காணாமல் போயுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் மாவட்டத்தில் ஜூனை என்ற இளைஞர் தான் யமுனை ஆற்றிலிருந்து கீழே குதிப்பதாக தனது நண்பர்களிடம் ஐநூறு ரூபாய் பெட் கட்டியுள்ளார். இதையடுத்து நிவாடா பாலத்திலிருந்து தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் யமுனை ஆற்றில் அவர் குதித்தார். ஆற்றில் பலத்த நீரோட்டம் காரணமாக நீரில் அடித்து செல்லப்பட்டு ஜூனை மாயமானார். இதனைத் தொடர்ந்து நீச்சல் வீரர்கள் வரவழைக்கப்பட்டு இளைஞரை தீவிரமாக தேடிய நிலையில் இளைஞர் பற்றி தகவல் கிடைக்கவில்லை. இதனால் ஜூனைத்தின் குடும்பத்தினர் சோகத்தில் மூழ்கியுள்ளனர்.
ஜம்மு காஷ்மீரில் செனாப் நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பக்லிஹார் அணையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. மதகு திறந்ததும் அணையிலிருந்து தண்ணீர் சீறி பாய்ந்தது. முன்னதாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதேபோல செனாப் நதியில் ரியாசி பகுதியில் கட்டப்பட்டுள்ள சலால் அணையிலிருந்தும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதால் தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.